வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை மிகவும் சிக்கலானது. உண்மையில் நாம தான் அதை ரொம்ப சிக்கலானதாக மாற்றிக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லோருக்குமே பிறப்பு இறப்புங்கிறது பொதுவானது. ஒரு பிறக்கிற குழந்தை எல்லாமே வளர்ந்து முதிர்ச்சி அடைஞ்சு இறக்குது. இது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது, எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. யாருமே இதில் இருந்து தப்பிக்க முடியாது. ஆமாம், நாம் எந்த விதத்தில் பிறக்கிறோம், எந்த விதத்தில் வளர்கிறோம், எப்படி நாம் இறக்குறோம், இதுதான் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சிலர் நல்லா வசதியாக பிறக்கிறோம், சிலர் ரொம்ப சிக்கலான சூழலில் பிறக்கிறோம். அதே போல் வளர்ச்சி, நாம் எப்படி வளர்கிறோங்கிறதும் நாம் என் எப்படி பிறந்தோம், நம்முடைய குழந்தை பருவம் எதன் அடிப்படையில் அமைந்ததுங்கிறத பொறுத்து தான் இருக்கும். இப்போ இதுக்கு எல்லாமே நுட்பமான காரணங்கள் இருக்குது. நாம தான் அதை புரிஞ்சிக்கிறது கிடையாது. நான் மீன்கள் எல்லாம் கடலில் பிறக்கிற மாதிரி மனிதர்கள் எல்லாருமே ஒரு பண்பாட்டு சூழலில் பிறக்கிறோம். யாருமே எந்த பண்பாடுமே இல்லாத இடத்துல பிறக்க முடியாது. ஏன்னா மனித குழந்தைகள் வந்து பிறக்கும்போது உடல் அளவிலும் மனதளவிலும் முழுமையாக வளர்ந்திருப்பது கிடையாது. இந்த மனிதர்கள் வந்து சமூக பிராணிகள். ஒரு மிருகங்களைப் போல ஒரு காட்டுக்குள்ள ஒரு இயற்கையான சூழலில் நாம் பிறக்கிறதில்ல, வளர்றதில்ல. நாம் ஒரு சமூக சூழலில் வளர்றோம். அப்போ அந்த சமூகத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. அப்போ அந்த பண்பாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொழியின் அடிப்படையிலால் ஆனது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீண்ட காலமாக மனிதர்கள் வாழத் தொடங்கும்போது அவர்களுக்குன்னு சில பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறைகள் எல்லாம் உருவாகும். அவங்களுக்குன்னு ஒரு உலக பார்வை இருக்கும். உலகம் எப்படிப்பட்டது, மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிற கட்டுப்பாடுகள், புரிதல்கள் உருவாகிடும். அதன் அடிப்படையில் தான் ஒரு சமூகம், பண்பாடு செயல்படுது. இதுவே தான் மதத்துக்கும் காரணம். பொதுவாக வந்து ஒரு சமூக வாழ்க்கைங்கிறது, நடைமுறை வாழ்க்கைங்கிறது வாழ்வின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவிடம் இவற்றை ஈடுகட்டுவதற்காக, நிறைவேற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது.
ஆனால் மனிதனுக்கு அது மட்டும் போதாது. ஏன்னா மிருகங்களை காட்டிலும் மனிதனுக்கு புத்திசாலித்தனம் கொண்டவன். மிருகங்களுக்கு ஐந்து அறிவுன்னா மனிதனுக்கு ஆறு அறிவு உண்டு. அதான் சிந்திக்கும் திறன். மனிதனுக்கு காலம் குறித்த புரிதல் உண்டு. ஏன்னா நம்முடைய இறப்பை குறித்து நமக்கு தெரியும். என்றாவது நாம் இறப்போம்னு நம்மளுக்கு தெரியும். அதுதான் நம்மளுக்கு காலத்தை குறித்த ஒரு புரிதலை, பயத்தை உருவாக்குது. ஸோ அந்த இறக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது செய்யணும்னு பார்க்குறோம், என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு விதத்தில் அந்த மரணம் தான் வந்து வாழ்க்கையவே நிர்ணயம் செய்யுதுன்னு சொல்லலாம். நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம இன்னும் இருபது வருடங்கள் உயிருடன் இருப்போம், இருபது மாதங்கள் உயிருடன் இருக்கோம், இருபது வாரங்கள் உயிருடன் இருப்போம் இப்படின்னு நமக்கு தெரிய வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்வோம்னு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நம்ம பற்றி யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கு நம்ம அந்த நிலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமாக மனித குலமே ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கு. சமீபத்தில் சவுதி அரேபியாவில் பனிப்பொழிவு நடந்திருக்கு. உலகம் எங்கும் வந்து பார்த்திங்கன்னா பருவநிலை மாறுபாடுகளால் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுனால் பாதிக்கப்படுவது மனிதர்கள் எல்லோருமே, ஒரு தனி மனிதர்கள் மட்டுமல்ல. அப்போ என்ன செய்யறது? அதை தனி மனிதர்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா ஒட்டு மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து மாறணும்னா அதுக்கு நேரம் கிடையாது, அது நீண்ட காலம் எடுக்கும். அப்போது நாம் தனி மனிதர்களாக நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதுக்காக நம்ம உலகத்தை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மாற்றணும். நம்மளை மாற்றணுன்னா உடனே பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தணுங்கிற அவசியமும் கிடையாது. நாம் யாருங்கிறத கொஞ்சம் நுணு நுட்பமாக கவனிக்க தொடங்கணும். நம்மளை நாம் கவனிக்க தொடங்கினாலே நாம் அல்லாதது எல்லாம் நம்மிடமிருந்து விலகிச் செல்ல தொடங்கும். ஏன்னா நம்மகிட்ட பல விஷயங்கள் நமக்கு தேவையில்லாதது இருக்குது. நாம் ஒன்று விரும்புகிறோம், ஒன்று பிடிச்சிருக்கு, ஒன்று பிடிக்கலை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாமளாக தீர்மானிப்பது கிடையாது. நம்மளை அறியாமல் நாம் பிறந்த அந்த பண்பாட்டு சூழல், நம்முடைய குடும்பச் சூழல், நாம் கற்றுக்கொண்ட மொழி, நம்முடைய கல்வி, நாம் சந்திக்கும் மனிதர்கள், நாம் எதிர்கொண்ட நிகழ்வுகள், நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய ஆசைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இப்படி எல்லாம் கலந்து நம்மளை நாமளாக இருக்க வச்சிருக்கு. இப்போ நான் மகிழ்ச்சியாக இல்லை, நிம்மதியாக இல்லை அப்படின்னா அதற்கு நாம் ஒரு முக்கியமான காரணம். ஆனால் நாம் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. நம்ம எப்போவுமே யாரையாவது எதையாவது குறை சொல்வதன் மூலமாக, குற்றம் சொல்வதுமாக தப்பித்து கொள்ள பார்க்குறோம். நான் மாத்திரம் வேறு குடும்பத்தில் பிறந்திருந்தா, நான் மாத்திரம் இந்த பள்ளியில் படிச்சிருந்தா, நான் மாத்திரம் அப்படியாகி இருந்தா அப்படின்னு நிறைய எதிர்பார்க்குறோம். அதில் உண்மை இருக்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அதை திருப்பியும் போய் நம்ம சரி செய்ய முடியாது. நம்மளோட வயது இருபதாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம். நம்முடைய கடந்த காலம் முடிஞ்சு போச்சு. அதை பெரிதாக நம்ம மாற்ற முடியாது. ஆனால் அந்த கடந்த கால வாழ்க்கை தான் நம்ம எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கடந்த காலத்தை உற்று கவனிக்கணும். நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கோம். ஏன்னா அதெல்லாம் தான் நம்மளை ஒரு செதுக்கி இப்போ நாம் யாராக இருக்கோமோ அதுவாக மாற்றி வைத்திருக்கு. இப்போ அதை நுட்பமாக கவனிக்கிறதன் மூலமாக நமக்கு தேவையில்லாத பாரங்களை அதிலிருந்து நம்ம வெளியேற்ற முடியும், காயங்களை ஆற்றிக்கொள்ள முடியும். அதெல்லாம் செய்ய தொடங்கும் போதே நமக்குள் சுமை குறையும், பாரம் இறங்கும். அப்போ நம்முடைய பயணம் எளிதாகும். அதுதான் நான் செய்ய விரும்புவது. அது ஒரு ஆன்மீகமான வழிமுறை என்னை பொறுத்த வரைக்கும். ஆன்மீகம் என்பது வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான வழிமுறை, அவ்வளவுதான். அதுக்கு கடவுள் தேவை கிடையாது, மதம் தேவை கிடையாது, தியானம் அவசியம் கிடையாது, பூஜை, சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள் எதுவுமே தேவை கிடையாது. அதுக்கு நாம் மட்டுமே போதும். நமக்குள்ள பயம் இருக்கும்போது, எப்படி வாழ்க்கை வாழ்றதுன்னு ஒரு தெளிவில்லாத போது நாம் யாராவது ஒருவரோட துணையை நாடுவோம். ஏன்னா அவருடன் இணைந்து கொள்வதன் மூலமாக, அவருடைய வழிகாட்டுதலை பெறுவதன் மூலமாக நாம் சரியாக வாழ முடியும், பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்க முடியும்னு நினைக்கிறோம். அது ஒரு விதத்தில் சரிதான். ஆனால் அதே சமயம் வந்து முழுவதும் சரி கிடையாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். நம்முடைய கடந்த காலம் குறித்து நமக்கு தான் தெரியும். ஒரே குடும்பத்தில் நான்கு ஐந்து பேர் சேர்ந்து பிறந்திருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வேறு. ஒவ்வொருவரும் அந்த குடும்பத்தை, அந்த மற்ற மனிதர்களை, அப்பா அம்மாவை, பக்கத்து வீட்டுக்காரங்க, சுற்றி இருப்பவர்கள், உலகை புரிந்து கொள்ளும் விதம் வேறு.
அப்போது நாம தான் நம்மளை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சிக்கணும். அதற்கு மற்றவர்கள் உதவுவார்கள். மற்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க எப்படி வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு கவனிப்பதன் மூலமாக நாம் நம்மை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ இது தனி மனிதர்களாக நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய விஷயம். நம்ம வாழ்க்கை மேலே, நம்ம மேலே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் மீது, சமூகத்தின் மீது, உலகத்தின் மீது அக்கறை இருந்ததுன்னா நாம் கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும். இன்று இதை செய்வதற்கு சரியான சூழல் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் எளிமையாக்கியிருக்கு. யாரும் ஒருவர் ஒருவர் நேரில் சந்தித்து கொள்ள தேவை கிடையாது. அதிக பணம் செலவு பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு வசதியான நேரத்தில் நம்மளுக்கு பிடிச்சதை நம்மளுக்கு பிடிச்ச விதத்தில் நம்மளால் செய்ய முடியும். இதற்கு தேவை வந்து ஒரு கமிட்மெண்ட்டு தான். ஆமாம், இது எனக்கு தேவை, இதை நான் செய்ய விரும்புகிறேன்னு ஒரு புரிதல். அப்புறம் அதை தொடர்ச்சியாக செய்யணும். இப்போ அதன் அடிப்படையில் தான் நான் இந்த சேனலை புதிய விதத்தில் தொடங்குறதாக இருக்கேன். இனிமேல் புதுவிதமான உரைகள் வரும், புதுவிதமான காணொளிகள் உருவாகும். ஸோ அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு என்ன வசதியாக இருக்கோ, தோதாக இருக்கோ அதை செய்யுங்க. அதே சமயம் நான் ஒரு பாதையை உங்களுக்கு காட்டுறேன், இந்த வழியாக போனால் உங்களுக்கு வசதியாக இருக்கும்ன்ட்டு. ஏன்னா பாதை ஒன்றுனாலும் பயணம் வேறு. எல்லோருமே ஒரே பாதையில் பயணம் செஞ்சாலும், எல்லோருமே ஒரே இடத்தை நோக்கி சென்றாலும், நாம் நம்மளோட முயற்சியால் தான் அந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். அந்த விதத்தில் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோங்கிறது நாம் ஒவ்வொருவரும் தீர்மானிக்க வேண்டியது. ஸோ இதற்கு என்னால் ஆன விதத்தில், என்னால் முடிஞ்ச விதத்தில் நான் வழிகாட்டுவதாக இருக்க. இதை நானும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது ஒரு புது வகையான ஊடகம், காணொளி என்பது. இது நான் புதுவிதமான மனிதர்களை சந்திக்கிறேன். நான் இந்த காணொளிகளை பார்க்கும் பெரும்பாலான மனிதர்கள் எனக்கு முன்ன பின்ன தெரியாது, உங்களுக்கும் என்ன தெரியாது. அப்போ நம்மை அறியாமல் நம்மளுக்கு பலருக்கும் வெவ்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் உருவாகும். அதையெல்லாம் உடனே அப்படியே நம்பாமல், உடனே அப்படியே மறுக்காமல், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த காணொலியில் பார்த்தோன்னே சில பேருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உருவாகலாம். சில பேருக்கு ஒரு எரிச்சல், கோபமும் கூட உருவாகலாம். எதுவுமே அது உண்மை இல்லாமல் கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கு ஏற்படும் உணர்வு, அது கண்டிப்பாக உண்மையானது. ஆனால் அது உங்களுக்கு தான் அது உண்மை. உங்களுக்கு எரிச்சல் வருதுங்கிறதுனால எல்லாருக்குமே எரிச்சல் வரும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறனால எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, தொடர்ந்து கேட்டுகிட்டே வாங்க. ஏன்னா முதல்ல ஒரு எரிச்சல் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாம். முதல்ல ஒரு நம்பிக்கையோடு தொடங்குறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சல் அடையலாம். ஸோ ஒரு சமநிலைக்கு வருவதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். இப்போ அதன் அடிப்படையில் இந்த இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை ஒரு ட்ரையல் அண்ட் எரர் வ வருடம் போல தான் நான் கருதலான்ட்டு இருக்கேன். அதில் பல்வேறு புதிய முயற்சிகளை மேற்கொண்டு எது சரியாக வருது, எது தவறாக வருது, எப் எப்படி பண்ணலான்னு புரிஞ்சிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இருந்து ஒரு தெளிவான திட்டத்தோட இந்த பயணத்தை மேற்கொள்ளலான்ட்டு இருக்கேன். இப்போ அதே சமயம் முன்னை போல் வந்து மனம் போன போக்கில் காணொளிகளை உருவாக்காமல் மிக குறைந்த காணொளிகளை தான் உருவாக்குவதாக இருக்க. எல்லா காணொளிகளிலுமே கொஞ்சம் திட்டமிட்டு தெளிவாக அவற்றை வெளியிடுவதாக இருக்க. ஸோ நிறைய மாற்றங்களை நீங்கள் கவனிக்கலாம். அந்த மாற்றங்களை மாற்றங்கள் வந்து காணொளிகளாக, போஸ்ட்டுகளாக வெளிவரும். இதன் ஒட்டி நிறைய விவரங்களை வந்து என்னுடைய வலைத்தளத்திலும் எழுதுவதாக இருக்க. ஸோ இதை காணொளிகளை மட்டும் பார்க்காம அதையும் வாசிச்சிங்கன்னா உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வந்து இது எளிதான விஷயம் கிடையாது. நம்மளை மாற்றிக்கொள்வது, ஒன்றை புரிந்து கொள்வதுங்கிறது அதை பல விதங்களில் நாம் செய்யணும். ஏன்னா நம்ம ரொம்ப ஒரு சிக்கலான இடத்துல இருக்கோம் இப்போது. அது நம்மளுடைய கடந்த காலம் நம்மளை ரொம்ப இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அது முன்னகர விட மாட்டேங்குது. எதிர்காலத்தை பற்றி ஒரு என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு பயத்தில் இருக்கோம். அதே சமயம் நம்மளுக்கு கடந்த காலத்தால் எந்த பயனும் கிடையாது. இனிமேல்லாம் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருப்பதுனால எந்த பயனும் கிடையாது. தமிழ் ஒரு அருமை அழகான மொழி, அருமையான மொழி தான். அது அருமையான மொழிங்கிறக்காக, அது நம்மளுக்கு தெரியுங்கிறக்காக உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை தலை தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நினைக்கக்கூடாது. நாமே தமிழ் ஒழுங்காக கற்றுக்கிறது கிடையாது, தமிழ் இருக்கிற நூல்களை வாசிப்பது கிடையாது. அப்போ மற்றவர்கள் எப்படி அதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க? நாம தானே அதை வெளிப்படுத்தணும். ஸோ நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது இன்னும்.
மாற வேண்டியது இன்னும் இருக்குது. அதே சமயம் எல்லோராலும் மிக வேகமாக மாற முடியாது. பொறுமையாக நிதானமாக மாறுவதைத்தான் பலரும் விரும்புவாங்க. அதில் தவறு எதுவுமே கிடையாது. ஆனால் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டணும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற விதத்தில், தங்களுக்கு தேவையான விதத்தில், தங்களுக்கு வேண்டிய மாற்றங்களை உருவாக்க கற்றுக்கொள்ளணும். இப்போ அதற்குத்தான் நான் இந்த சேனலை பயன்படுத்துவதாக இருக்கேன். இப்போ இதில் பேசும் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தளங்களில் வரும். தளங்கள்னா துறைகள்னு சொல்லலாம். இதெல்லாம் ஆன்மீகங்கிற கோணத்தில் அடக்குனாலும் நிறைய வந்து உளவியல், தத்துவம், இலக்கியம், கலை, இசை, இப்படி பல விதங்களில் அதை அணுகணும். நான் தான் நான் சொல்கிறேன், இது வந்து ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழிமுறை வந்து ஓப்பானதாக இருக்கும், எளிதானதாக இருக்கும். அதே சமயம் எளிதானதாக இருக்குது, வசதியாக இருக்குங்கிறத மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நான் வளர மாட்டோம். நம்மளுக்கு பிடிக்காதையும் நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கணும். நம்மளுக்கு கற்றுக்க சிரமமானதையும் நாம் கற்றுக்கொள்ள முயற்சிக்கணும். ஏன்னா அதுக்கு போடுற முயற்சி, அந்த உழைப்பு, அதெல்லாமே நான் நிறைய கற்றுத்தரும். இதெல்லாம் தொடர்ந்து போ பார்க்கலாம். அதே சமயம் இதெல்லாம் புரியலையே, சிக்கலாக இருக்கேன்னு யாரும் கவலைப்பட தேவை கிடையாது, பயப்பட தேவையில்லை. ஏன்னா வாழ்க்கை அப்படிப்பட்டது. நாம் எல்லோருமே தனித்துவமான மனிதர்கள். நாம் யாருமே உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ கிடையாது. உண்மையில் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கலாம். ஒரு சிலர் முக்கியத்துவம் மிக்கவர்களாக இருக்கலாம், ஒரு சிலர் எந்த முக்கியத்துவமே இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் அதை வந்து மற்றவர்கள் தீர்மானிக்கக்கூடாது. நாம தான் அதை தீர்மானிக்கணும், நாம் கண்டுபிடிக்கணும். அதாவது நான் ஒரு உருவகம் சொல்லுவேன். மொசைக்கல் பார்த்துருக்கலாம், இப்போது அதெல்லாம் பயன்பாட்டில் இருக்கான்னு தெரியலை. மொசைக்கல்ல பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான அந்த கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு கல்லுமே அது முக்கியம் மிகவும். இதுதான் முக்கியம், அது முக்கியம் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒன்று நம்மளுக்கு பிடிச்சிருக்கலாம், ஒன்று பிடிக்காமல் இருக்கலாம், ஒன்று அழகானதாக இருக்கலாம், ஒன்று அசிங்கமானதாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். அதை போல தான் நாம் ஒவ்வொருவருமே நமக்குள்ளே என்ன திறமை இருக்குது, நாம் எதற்காக பிறந்திருக்கோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நாம தான் கண்டுபிடிக்கணும். நாம் ஒரு விதை போல நமக்குள்ளே வந்து அந்த விதை வளர துடிச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்மளை சுற்றியும் ஏகப்பட்ட குப்பைகள் நிறைந்திருக்கு நம் மனதுக்குள். அது பண்பாடுங்கிற பேரை, கல்விங்கிற பேரில், அறிவுங்கிற பேரில், ஒழுக்கங்கிற பேரில் பல விதங்களில் நாம் ஏகப்பட்ட குப்பைகளை உள்ளே போட்டு அடக்கி வச்சுருக்கோம். அதனால் நாம் யாருங்கிற புரிதலே நமக்கு இல்லை. ஸோ நாம் செய்ய வேண்டியது என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையில்லாதெல்லாம் தூக்கி எறிஞ்சிக்கிட்டே போகிறது தான். இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது எளிதில் செய்ய முடியும், எல்லோராலும் செய்ய முடியும். இதுக்கு தேவை வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் தான். நம்பிக்கைங்கும்போது நான் சொல்வது பிலீஃபை சொல்லலை. அது பிலீஃபுங்கிறது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இவர் வந்து முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னா அது ஒரு நம்பிக்கை தான். நாம் நம்புகிறோங்கிறனால அது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் சில விஷயங்கள் நம்மளுக்கு உள்ளூர உணர்வோம் நாம். அதாவது நாம் ஒரு ஆண்கிறத நாம் நம்புகிறோமா, நாம் ஒரு பெண்கிறத நம்புகிறோமா, நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அது எப்படி தெரியும் நம்மளுக்கு? அந்த உடலின் மூலமாக நாம் உணர்ந்திருக்கோம். அந்த விதமான நம்பிக்கையை நான் சொல்கிறேன். அந்த நம்பிக்கை வேணும் நம்மளுக்கு வாழ்க்கையின் மீது. அது வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுதான் சொல்கிறேன். அதெல்லாம் நிறைய குப்பைகள் சேர்ந்துருக்கு. அந்த குப்பைகள் நீங்க நீங்க அந்த விதை வந்து தன்னை உணர உணர வாழ்க்கை எளிதாகும், சிக்கல்கள் குறைவாகும். அடுத்து தைரியம். ஏன்னா வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சு போகவே முடியாது. என்ன ஆனாலும் சரி, இன்னும் அறுபது வருடமாக இருந்தாலும் சரி, இருபது வருடமாக இருந்தாலும் சரி, இருபது நாட்களாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்ந்து ஆகணும். அதை எப்படி வாழ்கிறது? அதுதான் அதை தான் கற்றுக்க போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. எவ்வளோ நாள் எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். இனிமேல் நாம் எப்படி வாழ்கிறோங்கிறத பொறு வைத்து இது வரைக்கும் வாழ்ந்த எல்லாவற்றையுமே நம்மளால் மாற்றி அமைக்க முடியும். ஸோ இதை நாம் நன்றாக புரிஞ்சிக்கணும். அந்த புரிதலோட தொடங்கலாம். முன்பே சொன்னது போல இது வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் போல தான் இருக்கும். ஆனால் இது ஒரு தெளிவாக முன்னை காட்டிலும் ஒரு தெளிவான பாதை இருக்குது, ஒரு திசை தெரியுது. அதனால் இன்னொரு நம்பிக்கையோட இந்த பயணத்தை நாம் தொடங்குவோம். எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.